Welcome to Manimegalai kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீடே கம்ம கமக்கிற ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் 100 100 கிராம், சின்ன வெங்காயம், தக்காளி, கேரட் பீன்ஸு, கத்திரிக்காய். பாருங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு பருப்பை ஃபஸ்ட்டு வேக போட்டுடலாங்க. குண்டாவில் தண்ணி ஊற்றி பருப்பை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. பருப்போடையே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தனியாக வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சு நம்ம காயெல்லாம் வணக்கி விடலாங்க. கடாய் அடுப்பில் வச்சு குழம்புக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் போய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கி விடலாங்க. வெங்காயம் பொன்னிறமாக வணங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. காய் நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். இப்போ நான் வணங்கிச்சு. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அப்படியே 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள், நான் சக்தி சாம்பார் தூள் தான் எப்போவுமே சாம்பாருக்கு போடுவேங்க. ஸோ சக்தி சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் கூட தேவையில்லை, அரை ஸ்பூன் போதுங்க. சாம்பார் வந்து ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாங்க. மசாலா நல்லா காயோடு சேர்ந்து நல்லா வணங்கினதுமே வேக வச்ச பருப்பை கடைஞ்சி இதில் சேர்த்துக்கிடலாங்க. பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு 3 பருப்புமே சேர்த்துருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக தேவையில்லைங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் போதும். சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க புளி சேர்த்தணும். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் அடுப்பு ஆஃப் பண்ணி சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரியே இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் சாம்பார் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.